ஓம் ஸ்ரீ கால பைரவரே போற்றி போற்றி. இறைவனை எந்த ரூபத்திலேனும் அன்றி அருவ ஆற்றலாய் உள்ளத்தில் ஏற்று துதிப்பவர்கள் யாவரும் இப்புவியினில் வாழ்கின்ற காலத்தில் ஆன்ம அனுபவ நெறிகளை ஏற்றிடுவர். விண்ணுலக வாழ்வின் நெறிமுறைகளை உணர வேண்டும் எனில் மானுட வாழ்வும் அவசியமாகும். ஒவ்வொரு மனிதனும் ஏதேனும் ஒரு பிறவியில் அற்புதம் வாய்ந்த ஓர் சிவத்துளியினை ஏற்று சிறைப்படுத்தி விடுவித்தே செயலாற்றியிருப்பர். அவ்வற்புத சிவத்துளியின் பணி என்பது விண்ணுலகினில் எத்தனை விதமான இயக்கங்கள் நிகழ்கின்றது என்பதனை ஆராய்ந்து அறிய உதவும் சக்தி பெற்றதாகும். விடுபட்ட ஒளியாய் நிலைக்கும் அச்சிவத்துளி என்பது விண்ணுலக வாழ்வு குறித்து ஒரு மனிதனின் அறிவிற்கு போதிக்கும். அதனை உணர்கின்ற மனிதர்கள் எந்த ஒரு உலகம் சிறப்பாய் இயங்குவதாய் உணர்கின்றனரோ அதனையே தேர்ந்தெடுத்து விடுபட்டு விண்ணேறிய நிலையில் வாழ்ந்திருப்பர். விண்ணுலகின் பல்வேறு ஒளி உலகங்களை உணர்த்துகின்ற ஓர் அற்புத சிவத்துளியே 41வது சிவத்துளியாக வெளிப்பட்டு விரிந்து இயங்கும். ஸ்ரீ லோகேஸ்வரன் எனும் அவ்வற்புத சிவத்துளியானது அனைத்து லோகங்கள் குறித்தும் பூரணமாய் அறிந்திருக்கும். சிவலிங்க வழிபாடு புரிகின்ற அன்பு ஆன்மாக்களே, ஸ்ரீ லோக ஈஸ்வரனை வழிபட்டு அன்பாய் அழைத்து பூஜித்து விண்ணுலக வாழ்வு நிலைகள் குறித்தும் தேவ உலகம், கந்தர்வ உலகம், சித்தர்கள் உலகம் மற்றும் வைகுண்டம், கைலாயம், பிரம்மலோக நிலைகள் குறித்தும் ரிஷி மண்டலம் குறித்தும் பூரணமாய் அறிந்திடுங்கள். பல்வேறு லோகங்களை ஆளும் திறன் பெற்ற ஈஸ்வரனே லோகேஸ்வரன் ஆவார். உங்களுடைய ஆன்மாவின் விடுபட்ட துகளாய் நிலைக்கும் லோகேஸ்வர ஆன்மத் துகளின் ஒளியினை உருகியே அழைத்திடுங்கள். வீரியம் வாய்ந்த பெரும் துளியானது உருகிய ஒளியாய் உள் மூளையினை அடைவது என்பதே ஓர் அபூர்வ செயலாகும். உணர்ந்து செயலாற்றினால் அற்புத நிலைகள் சித்திக்கும். அருள் நிறைந்த ஆசிகள்.